எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை தொடர்ந்து நம்ம வீடியோ பதிவே ஒழுங்காக பண்ண முடியலைங்க. இப்போ வந்து 2 நாளாக லைவ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த லைவ்ல கூட ஒரு சில சொந்தங்கள் செனி வைக்கிற மீன் குழம்பு நாங்கள் மிஸ் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ உங்களுக்காண்டி தாங்க போய் நம்ம ஊர் மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்கிட்டு இருக்கோம். அந்த மீனை வச்சு நம்ம ஸ்டைலில் மீன் குழம்பு வச்சு இன்னைக்கு ருசியாக குடும்பத்தோட சாப்பிட போகிறாங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு வீட்டு கறிக்கு வந்து 50 ரூபாய்க்கு மீன் வாங்கியிருக்கோங்க. இந்த 50 ரூபாய்க்கு மீன் பெருமா பெறாதான்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. 50 ரூபாய்க்கு என்னென்ன மீன் வாங்கியிருக்கோம்னா, ஊடக மீன், காளை, நகர மீன் சொந்தங்களே. சொந்தங்களை இன்னைக்கு கறிக்கு வாங்கின மீனில் வந்து அதிகமாகவே இருந்தது ஊடக மீன் தாங்க. இந்த ஊடக மீனை பார்க்கவே எனக்கு அவிய கறிச்சு தான் ஆசை. ஆனாலும் ஒரு சில சொந்தங்கள் வந்து செனி வைக்கிற மீன் குழம்பு மிஸ் பண்ணுறோம்னு சொன்னீங்க. அவங்களுக்காண்டியே இன்னைக்கு வந்து மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. சொந்தங்களை மீனை வெட்டி எடுத்துக்கிடாதுங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோம்.
சொந்தங்களே, இன்னைக்கு மீன் குழம்பு நம்ம எப்படி வைக்க போறோம்னா, நம்ம ஊர் ஸ்டைல தான் குழம்பு கூட்டி வைக்க போறோம். நான் தேங்காய் அரைச்சி ஊத்தாம தான் இங்கே வைக்க போறோம். இப்போ குழம்பு கூட்டிட்டு எடுத்துக்கிறோங்க. மஞ்சப்பொடி சேர்த்துக்குருவோங்க. மிளகாத்தூள் சேர்த்துக்குருவோங்க. குழம்பு மசாலா சேர்த்துக்குருவோங்க. ஒரு தக்காளி சேர்த்துக்குருவோங்க. 3 பச்சை மிளகா சேர்த்துக்குருவோங்க. வெட்டி வச்ச கத்திரிக்காயும் சேர்த்துக்குருவோங்க. சொந்தங்களே, கூட்டி வச்ச குழம்பு அடுப்புல தூக்கி போட்டுக்குருவாங்க. போமா. தண்ணி தண்ணி. சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு கொதிச்சு வந்துருச்சுங்க. மீனை போடுவோம். தேவையான உப்பு போட்டுக்குருவோங்க. சொந்தங்களே, மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு தாளிப்போம்.
எண்ணெய் சூடாயிருச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். ரெண்டு வெந்தயம் போட்டுக்கிறோம். வெட்டி வச்ச வெங்காயத்தையும் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு சமையல் வேலை முடிஞ்சிருச்சுங்க, சாப்பிட போகிறோங்க. கையெடுத்துரு, சுடுது. கையெடுத்துரு, வைக்கக்கூடாது, சுடும். வேணாம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து மதிய வேளை வந்து ஒரு எளிமையாக மீன் குழம்பு வச்சு குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. என்ன தங்கப்பிள்ள, சாப்பிடுவோமா? ஆ ஆ சாப்பிடுவோமா?
இந்தா.
உங்களுக்கு ஏற்ற மீன் தான் அக்குமா. அந்த அப்பா தார மீன் சாப்பிடு. ஆனால் ஜெனி, இந்த மீனில் அவியக்கறி வச்சா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
இந்தா இந்தா சோறு. இந்த காக்கா வந்துட்டு துண்டுரும் துணி துண்டுரும். டாட்டா சொல்லு, டாட்டா சொல்லு. மழை வருதோ?
இந்த ஊடக மீன் வந்து அவியக்கறிக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாங்களே. ஏன்னா ஊடகம் தான் அதிகமாக இருந்துச்சு அவங்க வாங்கிட்டு வரும்போது. எனக்கு அவியக்கறி வைக்க தான் சொன்னேன். ஆனால் வந்து ஒரு சில சொந்தங்கள் வந்து கமெண்ட்ல கேட்டிருந்தாங்களா, நீங்கள் வைக்கக்கூடிய மீன் குழம்பு நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரி ஒரு மீன் குழம்பு வச்சு விட்ருவோம் அப்படின்னு. மரத்தில் ஏற முடியலை, தேங்காவும் பறிக்க முடியலை. சரி தேங்காய் இல்லாமல் ஒரு நம்ம ஊர் ஸ்டைலில் குழம்பு கூட்டி சிம்பிளாக ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி ரெடி பண்ணிட்டாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது சொந்தங்களே.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா சோறு? பசிச்சுட்டாக்கு. அக்கா வங்க நிஸ்மாவ நிஸ்மா அக்கா
நம்ம குழம்பை பொறுத்தவரை வந்து காரஞ்சாரமாக இருக்கோ இல்லையோ, கொஞ்சம் புளிப்புத்தன்மையோடு இருக்கும் குழம்பு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். எல்லாருடைய வாய்க்குமே நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும் அந்த புளிப்புத்தன்மையோடு இருக்கிறதுனால சொன்னாங்களே. இன்னைக்கு கிளைமேட் ஃபுல்லாக விடிய விடிய மழை தான் பேஞ்சுக்கிட்டு இருக்கு. அதனால வீடியோ பதிவு நம்மளுக்கு நல்லா தெளிவாக வருதா அப்படின்னு சொல்றது தெரியலை. எதை என்னால் முடிஞ்சதை எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க.
அக்குமா,
காக்கா வந்து காய்ச்சல் வேண்டாமா? அப்போ காக்கா வந்து காய்ச்சல். காக்காய் பத்துமா? காக்காய் பத்துமா? பத்து காக்காயே.
மீனுமே நல்ல டேஸ்ட்டு. வடகடல் மீன் ராமேஸ்வரத்தில் வந்து வடகடல் மீனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் தென்கடலை விட. என்ன சொன்ன, எதுவும் பேச மாட்டேங்கிறிய? எதுவும் பேச மாட்டேங்கிறிய, அமைதியாக இருக்கிய?
இந்தா டாட்டா சொல்லு சொந்தங்களுக்கு.
அக்மா,
சோரா சரி டாட்டா சொல்லு.
நம்ம சொந்தங்களுக்கு ஒரு டாட்டா சொல்லுங்கத்தா.
டாட்டா சொல்லு. சொந்தங்களே, நாங்கள் வச்ச மீன் குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட்ல சொல்லிருங்க.
சொந்தங்களே, இந்த ஒரு வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட் நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவலாக இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவலாக இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேல பிடிச்ச உங்களை சில மீன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பற்றி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. டாடா சொல்லு, டாடா சொல்லு, டாடா சொல்லு.
டாட்டா சொல்லுங்கத்தா. அக்குமா டாட்டா சொல்லுங்க.
போறேன். டாடா.
போயிட்டு வரேன்னு சொன்னாங்களே. அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். அந்த ரெண்டு பிள்ளைகளும் அங்கிட்டு, நாங்க 3 பேர் இங்கிட்டு.
சி சி போறேன். டாடா சொல்லு.